செப்டம்பர் மாதத்திற்குரிய ரிஷப ராசிக்குண்டான நாம் பலன்களை பார்க்க இருக்கிறோம். நேயர்களே, அனைவரும் வளமுடனும் வளம் நலமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகிராஜன். நேயர்களே, இந்த காணொளி மூலயமா நீங்கள் தொடர்ச்சியான பலனை நீங்கள் அடையணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போது உங்களுக்காக நாங்கள் அளிக்கிற எங்களுடைய உழைப்பின் மூலம் நீங்கள் தொடர்ச்சியான பலனை பெற முடியும். நேயர்களே, வாங்க ராசிக்குள்ளே போவோம், பலனை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு ஒன்றுலேருந்து நாலு தேதிக்குள்ளேயே ஆதாயம் கருதி எடுக்கிற முயற்சி வெற்றி தரும். அஞ்சாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக பண வரவு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆயில்யம் இரண்டாம் மூணாம் இடத்துல ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு பத்து நாள் வந்து ட்ராவல் பண்ணுவார். ரெண்டு அஞ்சுக்குரிய ஸ்தானத்தில் ட்ராவல் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஒன்றாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுடைய நடத்தையில் அவ்வளோ ஒரு உண்மை இருக்கும். அதாவது வந்து எங்கே இருந்தார் இவ்வளோ நாள் இவர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு நடத்தை, ஒரு பிஹேவியர் இருக்கும். எல்லாரும் வந்து பாராட்டக்கூடிய வகையில் இருக்கும். மாதத்தினுடைய முற்பகுதி அருமையாக இருக்குது, பிற்பகுதி கொஞ்சம் வெளியே தெரியாத கடுமையான சவால்களை சந்திக்க நேரிட நேரிடும். கொஞ்சம் அச்சத்துடனும் குழப்பத்துடனும் மாதத்துடைய பிற்பகுதியை வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி அதாவது கடந்து போகக்கூடிய செயல்கள் இருக்கும். செயல்களும் முயற்சியும் கொஞ்சம் அச்சத்துடனும் குழப்பத்துடனும் இருக்கும். ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய பிஎஃப், இஎஸ்ஐ, டெபாசிட், எல்ஐசி அல்லது போட்டியாளர்கிட்டருந்து நமக்கு வர வேண்டிய பணம் அல்லது மனைவி வழி இப்படி ஏதோ இந்த மாதிரி நம்ம வந்து பிரத்தியார்ட்டிருந்து நம்ம வர வேண்டிய பணம் வந்து நமக்கு வந்து சேர்றதில்ல, கொஞ்சம் தாமதமாகும், முடங்கும். குறிப்பாக பதினாலு தேதியிலிருந்து இருபத்தோரு தேதிக்குள்ள. அதனால தான் நான் ஏற்கனவே முன்னாடியே சொன்ன மாதிரி ஆடுபுலி ஆட்டம் ஆடாதீங்க, உங்களுடைய ஈகோவை முன்னிறுத்தாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். குறிப்பாக வங்கியில் மேல் அதிகாரிகள், சூப்பர்வைசர்கிட்ட, பாஸ்கிட்ட நம்மளை குப்பை ஒதுக்குற மாதிரி அப்படி அப்படி ஒதுக்கி கொண்டு போய் கார்னர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு தாமதமாகும், நம்மளுடைய பணமானது முடங்கும், வர்றதுக்கு தாமதமாகும். அதனால் நம்மளுடைய செயல்கள் காரிய தடை ஏற்படும். அதனால தான் நான் முன்னாடியே அந்த எச்சரிக்கையை உங்களுக்கு கொடுத்தேன். இருபத்தொன்று தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வங்கி அதிகாரிகள்கிட்ட இந்த செக்கு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிலீஸ் ஆகாது.
அதனால் நீங்கள் வந்து சில நேரத்தில் கோவப்பட்டு மாத கடைசியில் வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நேரடியாகவே போய் மோதி மோதிடலாமா அப்படின்னு கூட, நேரடியாகவே நம்ம போய் கேட்டலாமா அப்படின்னு ஒரு வாக்குவாதம் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். சில பேர் சண்டை பிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வாக்குவாதம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் அந்த ரிஷபராசிக்காரவங்க மாதத்தினுடைய பிற்பகுதி, குறிப்பாக நாலாவது வாரங்களில் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் பொறுமையை கடைபிடிக்கணும். வாக்குவாதத்திலையும் வாக்கு பேசுகிற வாக்குலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சட்டு சட்டுன்னு பேசிடக்கூடாது. சீனியர்கள்ட்ட சண்டை போட வேண்டிய சூழல் வரும், அதாவது வாக்குவாதம் பண்ண வேண்டிய சூழல் வரும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் மாதத்தின் முற்பகுதி பதினஞ்சு நாள் நன்றாக இருக்குது. பிற்பகுதி பதினஞ்சு நாள் வெளியே தெரியாத கடும் சவால்களை சந்திக்க நேரிடும். கவனமாக இருங்க நேயர்களே. உங்களுக்குரிய பரிகாரம் குருவை வழிபடுங்க. வெண் சுண்டலை தானமாக கொடுங்க, நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். வெண் சுண்டலை தானமாக கொடுங்க. நன்றி நேயர்களே.